Hello friends, welcome to Kalyani's ulagam. இந்த வீடியோவில் நம்ம சோறு மிச்சமாயிடுச்சுன்னா அதை எப்படி செஞ்சு கொடுத்தா குழந்தைங்க சாப்பிடுவாங்க அப்படின்ற மாதிரி நான் ஒரு வீடியோ ரெடி பண்ணியிருக்கேன். இதை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இதில் சொல்லியிருக்க மாதிரி செஞ்சு கொடுங்க குழந்தைங்களுக்கு, கண்டிப்பாக சாதம் வீணாகாமல் சாப்பிட்டு விடுவார்கள். இப்போ நம்ம அதுக்கு தேவையான பொருட்கள்னு பார்த்தீங்கன்னா கேரட், பீன்ஸ், வெங்காயம், பூண்டு, கருவேப்பிலை, கொத்தமல்லி, இது எல்லாத்தையும் எடுத்து பொடி பொடியாக நறுக்கி எடுத்து வச்சுக்கலாம். ஐந்து முட்டை எடுத்து வச்சுருக்க. எண்ணெய் போதுமான அளவுக்கு எண்ணெய். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா மிளகு சே இது மிளகு பொடி, அடுத்தது உப்பு, இது எல்லாத்தையும் எடுத்துக்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி கடாயை எடுத்து வச்சுப்போம். கடாயில் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு, ரெண்டுலேருந்து ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் எடுத்துக்கலாம். அந்த காய்கறிகள் எடுத்துக்கிட்ட காய்கறிகள் வதங்குற அளவுக்கு தேவையான எண்ணெய் எண்ணெயை விட்டுப்போம். எண்ணெய் காய்ந்த பிறகு அதில் முதல்ல வெங்காயம் சேர்த்துப்போம். பீன்ஸு சேர்த்துக்கலாம். அது கூட கேரட் சேர்த்துக்கலாம். பூண்டு சேர்த்துக்கலாம். பூண்டு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப குட்டி குட்டியாக நறுக்கி அதில் சேர்த்துக்கணும். கருவேப்பிலை, கொத்தமல்லி இதையும் சேர்த்துக்கலாம். இதையும் குட்டி குட்டியாக நறுக்கி சேர்த்துக்குங்க. இப்போ இந்த காய்கறிகள் வதங்க தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிட்டால் போதும். வதங்கிறதுக்குன்னு இல்லை, இந்த காய்கறிகளுக்கு தேவையான உப்பு மட்டும் சேர்த்துக்கிட்டால் போதும். சேர்த்து நம்ம வந்து பார்த்திங்கன்னா வதக்கிக்கலாம். இதை இப்போ நம்ம ஓரமாக எடுத்து வச்சிடலாம். வேறு ஒரு கடாய் எடுத்து வச்சுப்போம். அதில் மறுபடியும் கொஞ்சமாக முட்டைக்கு தேவையான அளவுக்கு மட்டும் எண்ணெய் சேர்த்துப்போம். ஐந்து முட்டையும் வந்து பார்த்திங்கன்னா ஒன் பை ஒன்னாக அதில் உடச்சி ஊற்றிக்கலாம். ஊற்றின எல்லா முட்டையும் நல்லா கலரிக்கலாம். இந்த முட்டைகள் வந்து பார்த்திங்கன்னா பொடி பொடியாக ஆகணும், அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா கலரிக்கணும். இந்த முட்டைக்கு தேவையான உப்பை மட்டும் இதில் சேர்த்துக்குங்க. உப்பு வந்து ஒன்று ஒன்றுத்துக்கும் நம்ம தனித்தனியாக சேர்க்குறோம் அப்படின்றதுனால பார்த்து கவனமாக சேர்த்துக்குங்க. இப்போ மிளகுத்தூள் சேர்க்குறோம். மிளகுத்தூள் வந்து பார்த்திங்கன்னா அதிகமாகவே சேர்த்துக்கலாம். அதிகமானால் நம்ம எடுத்துருக்கிற சாதத்துக்கும் தேவையான அளவுக்கு சேர்த்து சேர்த்துக்கலாம். ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா காரத்துக்கு நம்ம தனியாக வேறு எதையும் நம்ம ஆட் பண்ணலை. இப்போ மு முட்டை வந்து ரெடி ஆகிடுச்சு. மறுபடியும் அந்த காய்கறி நறுக்குன கடாயை எடுத்து வச்சுப்போம். இப்போ முதல்ல அந்த சாதம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் சாதம் மட்டும் சேர்த்துக்கிறோம். அதுக்கு மேலே நம்ம பொடி பண்ணி வைத்திருந்தோம் இல்லைங்களா முட்டை, அந்த முட்டையை வந்து பார்த்திங்கன்னா அடுத்த லேயராக அதில் வந்து நம்ம ஆட் பண்ணிக்கிறோம்.
இப்போ மறுபடியும் வந்து பார்த்திங்கன்னா சோறு அதை வந்து பார்த்திங்கன்னா எடுத்து போடுறோம். மறுபடியும் வந்து முட்டையை அதுக்கு மேலே முட்டை பொடி மாஸ் செய்து வைத்திருந்தோம் இல்லைங்களா, அடுத்த லேயராக முட்டை முட்டை பொடி மாசை வந்து பார்த்திங்கன்னா அது மேலே சேர்த்துக்கிறோம். இப்படியே ஒன் பை ஒன்னாக ஒரு ச ஒரு கைப்பிடி சாதம், அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா முட்டை சாதம், முட்டை சோறு முட்டை சோறு முட்டைன்னு மாற்றி மாற்றி நம்ம வந்து எடுத்து வைத்திருக்கிறத மீதமானதை முழுக்க சேர்த்துக்கிறோம். இப்போ நான் செஞ்சு காமிக்கிறது ஒரு தட்டு அளவுக்கு மீதமான சாப்பாடை வச்சு தான் நான் செஞ்சு காமிக்கிறேன். இப்போ எல்லாத்தையும் வந்து நம்ம வந்து சேர்த்தாச்சு. கடைசியாக நான் இதை நான் குழந்தைங்களுக்கு தான் கொடுக்க போகிறேன் அப்படிங்கிறதுனால ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கிறேன். நீங்கள் தேவைப்பட்டால் வந்து இதை ஸ்கிப் பண்ணிக்கலாம், வேணும்னா சேர்த்துக்குங்க, வேணான்னா ஸ்கிப் பண்ணிவிடுங்க. நெய் சேர்த்தா நல்லா மணமாக இருக்கும், அதனால் குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ எல்லாத்தையும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கலரிக்கலாம். இப்படி கலர்றப்ப நீங்கள் உப்பு சரியாக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துக்குங்க. மொத்த இப்போ எல்லா டிஷ்ஷுக்கும் தேவையான அளவுக்கு உப்பு கரெக்டாக இருக்கா அப்படின்றத செக் பண்ணிக்கோங்க. எல்லாத்தையும் நல்லா கலரி கொடுங்க. இப்போ இது சாப்பிட்ற அளவுக்கு ரெடி ஆயிடுச்சு. இந்த டி இந்த சாப்பாட்டுக்கு பேர் உண்மையிலே பேர் என்னன்னு நான் தெரியலங்க. நீங்கள் யோசித்து ஒரு நல்ல பேராக கொடுங்க. கமெண்ட் செக்ஷனில் வந்து பார்த்திங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ சூப்பரான இந்த கிளறின சோறு ரெடி ஆயிடுச்சு. தட்டில் நம்ம வந்து பரிமாறிட வேண்டியது தான். இதே மாதிரி நீங்களும் சோறு மிச்சமாயிடுச்சுன்னா அதை வீண் பண்ணாமல் இந்த மாதிரி வித்தியாசமாக கிளறி கொடுங்க. உங்கள் குழந்தைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. என்னோடய சேனல் பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.